Veera serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. கடையில் அரவிந்துக்காக அரவிந்தோட அப்பா நகையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இதை பார்த்த வீராக்கு ஒரே ஷாக்கு. என்ன இது, இவரு இவ்வளோ நகை எடுக்கிறாரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு கண்மணி கிட்ட அப்பவே கேட்குறாங்க, என்ன கண்மணி இதெல்லாம்? நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல நம்மளால வந்து இவ்வளோலாம் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு. இப்போ என்னடானா இவங்க இவ்வளோ எடுத்துட்டு இருக்காங்க, எனக்கு என்னமோ இவங்க மேல சந்தேகமா இருக்கு. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், இவங்களோட பேச்சு நடவடிக்கை எதுவுமே சரியில்லை, என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க, அப்போ கண்மணி வந்துட்டு, இங்க பாரு, இதெல்லாம் அவங்களே கேட்கல, இதெல்லாம் மாமாவே கம்பல் பண்ணி அவங்கள எடுத்துக்க சொல்லி சொன்னாரு. நீ பார்த்தல அவங்க உனக்கே எப்படி எடுத்தாங்கன்னு, அதுக்கு ஈக்குவலா நாம செய்ய வேண்டாமா, மாமாவே ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் அவங்க எடுக்கிறாங்க அப்படின்லாம் மாத்தி சொல்றாங்க. வீரா வந்து சரி ராமச்சந்திரன் பேரை சொல்லவே அமைதியா இருக்காங்க. அதுக்கப்புறம் நகையெல்லாம் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறமா அரவிந்தோட அப்பா நினைக்கிறாரு, பரவாயில்ல அவ சொன்னதை விட நாம அதிகமாவே எடுத்துட்டோம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வீராக்காக தாலியும் வாங்கிடுவாங்க. எல்லாம் வாங்கி முடிச்சதுக்கு அப்புறமா அரவிந்த் வந்துட்டு கரெக்டா பில் போடுற சமயத்துல வீராவை வந்து நாம ரெஸ்டாரண்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவாங்க. பில் போடுற இடத்துல முதல்ல வீராக்காக எடுத்த நகைக்கு பில் போட சொல்லி அரவிந்தோட அப்பா சொல்றாரு. அவங்க டோட்டலா வந்துட்டு ஒரு எயிட் லேக்ஸ் சொல்றாங்க. அதை பே பண்ணிட்டு அதை மட்டும் வாங்கிக்கிட்டு மாறன் கிட்ட வந்து சொல்லிட்டு போறாங்க, தம்பி நீங்க இதுக்கு பில் போட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மாறன் இது மொத்தத்துக்கும் எவ்வளோ ஆச்சு போடுங்க அப்படின்னு கேட்க அவங்க டோட்டல் பண்ணிட்டு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் சொல்றாங்க. அதை கேட்டதுமே அப்பா என்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்து விடல அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் அவர்கிட்ட பேசிக்கிறேன், நீங்க நகை எடுத்துட்டு போங்க தம்பி அப்படின்னு சொல்றாங்க. மாறனும் அந்த நகையை எடுத்துக்கிட்டு வராரு. திடீர்னு மாறனுக்கு ஒரு யோசனை. நேரா அவங்க கிட்ட போயிட்டு அவங்க அம்மாவோட போட்டோவை காமிச்சு, இதுல எங்க அம்மா போட்டிருக்கிற தாலி இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களும் தேடி பார்த்துட்டு ஒரே ஒரு பீஸ் இருக்கு சார் அப்படின்னு சொல்ல, அப்ப சரி அந்த அந்த தாலியை வந்துட்டு நீங்க மஞ்சக்கயிறு போட்டு சாமி முன்னாடி வச்சு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வந்துட்டு என்ன சார் அடுத்தது உங்களுக்கு கல்யாணமா அப்படின்னு கேட்க மாறன் ரொம்ப சந்தோஷமா ஆமான்னு சொல்றாங்க. அந்த தாலியை வாங்கிக்கிட்டு நேரா வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போயிட்டு வள்ளிக்கிட்ட இதை பத்தி சொல்லணும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா தாலி எடுத்துட்டு போய் காமிக்கிறாங்க. வள்ளி அதை பார்த்துட்டு வேணும்னே, என்னடா வீரா கூட கல்யாணம் நடக்காதுன்னு தெ தெரிஞ்சுக்கிட்டு வேற ஒரு பொண்ணை வந்து கரெக்ட் பண்ணிட்டியா, அந்த பொண்ணு கழுத்துல கட்டுறதுக்காக வாங்கி வச்சிருக்கியா அப்படின்லாம் சொல்லும்போது மாறன் வந்துட்டு, அத்தை என்ன நீ இப்படியெல்லாம் சொல்ற, நான் வீரா கழுத்துல தான் தாலி கட்டுவேன், வீராவுக்காக தான் இந்த தாலியை வாங்கி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, அட போடா அப்படின்னு ரொம்ப சலிப்பா வந்து சொல்லுவாங்க. அப்போ மாறன் வந்துட்டு, என்ன தண்ணி இப்படி சொல்ற, எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா வீரா மனசு மாறுவா, என்னை ஏத்துப்பா, நான் அவளை கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்க. அப்போ வள்ளி வந்துட்டு, ஏய் இங்க பாருடா, அதெல்லாம் நடக்காது, இன்னும் கொஞ்ச நாள்ல கல்யாணமே நடக்க போகுது, மனசு மாறுவா மனசு மாறுவான்னு சொல்லிட்டு இருக்க. முதல்ல இந்த தாலியை எடுத்துட்டு போயிட்டு எங்கேயாவது உண்டியல போட்டுட்டு உன்னோட வேலையை பாரு, இதுல வேற நீ சத்தியம் வாங்கிட்ட, என்கிட்ட வந்து எந்த விஷயமும் யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்ட, உங்க அப்பாவுக்கு வேற சத்தியம் பண்ணி கொடுத்துட்ட, இதுக்கப்புறம் உன்னால என்ன பண்ண முடியும், போ அந்த தாலியை எடுத்துட்டு போயிட்டு உண்டியல போடு அப்படின்னு சொன்னதுமே, உன்கிட்ட போய் தாலி எடுத்துட்டு வந்தேன் பாரு, நீ வேணா பாரு, வீராவை நான் கல்யாணம் பண்ணி காமிக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்போ மாறன் அங்கிருந்து போனதுக்கு அப்புறமா வள்ளி வந்து யோசிக்கிறாங்க, அப்பாடா இப்படியே இவனை உசுப்பேத்தி உசுப்பேத்தி எப்படியாவது வீரா கழுத்துல தாலி கட்ட வைக்கணும், இல்லைன்னா இப்படிதான் வந்துட்டு அவன் வந்து வீரா மனசு மாறுவா மனசு மாறுவா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பான், இவனுக்கு ரோஷம் வந்து எப்படியாவது வீரா கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு வள்ளி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராமச்சந்திரன் வந்து ஒரு சில வேலையெல்லாம் வந்து மாறன் கிட்ட வந்து கொடுக்குறாங்க. சமையல்காரருக்கு வந்து காசு கொடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து மண்டபெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வர சொல்லி காசு கொடுத்து அனுப்புறாங்க. நீ தனியாக போக வேண்டாம், வீராவையும் கூட்டிட்டு போ அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. அதனால மாறன் வந்து வீராவை கூட்டிட்டு வரலான்னு வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அங்க வீரா வந்து கண்மணி கிட்ட வந்து பேசுறாங்க. கண்மணி, எனக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நடந்துக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தேகமா இருக்கு, நீ ஏதோ ஒரு உண்மையை என்கிட்ட இருந்து மறைக்கிற, ஒழுங்கா உண்மையை சொல்லிடு, எவ்வளவுதான் செலவாகுது, எவ்வளவுதான் ஆச்சு அப்படின்லாம் கேட்குறாங்க. அவங்க நகையெல்லாம் வந்து அவ்வளோ எடுத்திருக்காங்களே, நீங்க எவ்வளவுதான் செலவு பண்ணிருக்கீங்க அப்படின்லாம் கேட்கும்போது அப்ப கண்மணி வந்துட்டு, நீ ஏன் அதை நினைச்சுலாம் கவலைப்படுற, அதான் மாமா எல்லாத்தையும் பண்றாருல அப்படின்னு சொல்ல, இங்க பாரு சும்மா அவர் பண்றாரு அவர் பண்றாருன்னு சொல்லாத, நீ எதுவும் கேட்க மாட்டியா அப்படின்னு கேட்க, நான் கேட்டா அவ வீரா என்னோட பொண்ணு மாதிரி, அவளுக்கு நான் பண்ணாம வேற யார் பண்ண போறாங்க அப்படின்னு அவர் சொல்றாரு அப்படின்னா வந்து சமாளிக்கிறாங்க. இல்ல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, என்ன இவ இந்த விஷயத்துக்கே இவ்வளோ கோவப்படுறா, இன்னும் அவங்கெல்லாம் வந்து பணம் கேட்டது அதை வந்து நான் தான் கேட்க சொல்லி சொன்னேன் அப்படின்லாம் தெரிஞ்சா அவ்வளோதான் போல இருக்கே, கல்யாணத்தை நிறுத்திடுவாளே, என்ன பண்றது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டு இருக்க, நீ ஏதோ மறைக்கிற, எனக்கு தெரியுது, சரி எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, இது வரைக்கும் எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னு ஒரு டூப்ளிகேட் பில் மட்டும் போட்டு கொடு எனக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதை கேட்டு கண்மணி வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நீ ட்ரைலாம் பண்ண தேவையில்லை, ஒழுங்கா வந்து அந்த பில்லை போட்டு என்கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. என்ன இவ இப்படியெல்லாம் கேட்குறா, என்ன பண்ண போறோன்னு தெரியலையே அப்படின்னு கண்மணி பயந்துட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா மாறன் வந்துட்டு வீராவை கூட்டிட்டு போறதுக்காக வீட்டுக்கு வராங்க. நடந்தே வருவாங்க. வீரா வந்து என்ன நடந்து வரா அப்படின்னு கேட்கும்போது, நீ தான் என் கூட பைக்ல எல்லாம் வரமாட்டல, அதான் நான் நடந்து வரேன், ஆட்டோலேயே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து பேசுகிறாங்க. இப்போ ஆட்டோக்காரரை பார்த்துட்டு நீ எந்த ஏரியா, இந்த ஏரியாவில் நான் உன்னை பார்த்ததே கிடையாதே அப்படின்லாம் வந்து சந்தேகப்பட்டு கேட்க மாறன் வந்துட்டு அம்மா தாயே நீ வா நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வீரா நான் உன் பக்கத்துலலாம் உட்கார மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நான் முன்னாடி ஆட்டோ டிரைவர் பக்கத்தில் உட்காந்துக்கிறேன், நீ பின்னாடி உட்காந்துக்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆட்டோவில் போயிட்டு இருக்கும் போதே ஆட்டோ டிரைவர் அப்படியே பேச்சு கொடுக்குறாரு. என்ன சார் உங்கள் வீட்டுக்காரம்மா ரொம்ப கோவமா இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு கேட்க, அவளா அவ எப்பவுமே அப்படிதான் என்ன, அவளுக்கு நைட்டு அல்வா வாங்கிட்டு வந்து கொடுக்கலன்னு கோச்சிக்கிட்டா அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, நான் ஒன்றும் அவனோட பொண்டாட்டிலாம் கிடையாது, அவன் எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொல்ல, இப்படிதான் என்ன எப்பவுமே சொல்லு சொல்லுன்னு கோவப்பட்டுக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்ல, நீங்க உங்க பொண்டாட்டியை நல்லா பாத்துக்கலன்னு நினைக்கிறேன், வெளியில எவ்வளோ டென்ஷன் இருந்தாலும் வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட அன்பா பேசணும், அப்பதான் அவங்களும் வந்து கோவப்படாம இருப்பாங்க, இனிமேலாவது நல்லா பாத்துக்கோங்க, அல்வாலாம் வாங்கிட்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சொல்றீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும் போதே அவங்க இறங்குற இடம் வந்துடும். இற இறங்குனதுமே வந்துட்டு சார் இனிமேலாவது நீங்க உங்க ஒய்ஃபை நல்லா பாத்துக்கோங்க, அவங்க உங்க லைஃபை நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது வீராக்கு கோவம் வருது. அதான் ஒரு முறை சொல்றேன்ல, அவனோட ஒய்ஃப்லாம் நான் கிடையாது, சும்மா வந்துட்டு புருஷன் பொண்டாட்டின்னு பேசிட்டு இருக்கீங்க, முதல்ல நீ எந்த ஏரியா, வேற ஏரியால இருந்து இங்க வந்து சவாரி ஓட்டிட்டு போறல்ல, அப்பவே உன்னை ஏதாவது பண்ணிருக்கணும் அப்படின்லாம் கோவப்பட, ஏய் என்ன எதுக்காக இப்ப நீ இவ்வளோ கோவப்படுற, அவர் ஏதோ புள்ள புள்ளக்குட்டிக்காரர் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பேசிட்டு வீரா வந்து அங்கிருந்து வந்துருவாங்க. திரும்பவும் மாறன் ஓடி போய் ஆட்டோக்காரர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அண்ணா என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் உங்களை விட்டு போக மாட்டாங்க சார், அவங்கள பார்த்தாலே தெரியல உங்க மேல கொல்ல பிரியமா இருக்காங்க, நீங்க துரத்தி விட்டாலும் அவங்க போக மாட்டாங்க, உங்க லைஃப் நல்லா இருக்கும் விடுங்க அப்படின்னு சொல்ல, அப்படியா சொல்றீங்க அப்படின்னு அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வீரா என்ன திரும்பவும் ஆட்டோ டிரைவர்கிட்ட போய் பேசிட்டு வர அப்படின்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை, என் பொண்டாட்டியும் ஆட்டோ டிரைவர் தானே, அதான் பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல, நீ எல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படின்னு வீரா திட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் கண்மணியும் ராஜேஷோட அம்மாவும் மாடி மேலே நின்று பேசிட்டு இருப்பாங்க. வள்ளி மாடி மேலே வராங்க. என்ன இவங்க ரெண்டு பேரும் எப்ப பாரு தனியா பேசிட்டே இருக்காங்க, என்னதான் அப்படி பேசுவாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு உங்க சட்ட ஆலோசனை எல்லாம் முடிஞ்சுதா அப்படின்னு கிட்ட போயிட்டு கண்மணி கிட்ட வந்து கேக்குறாங்க. ஆஹ் ஏமா கண்மணி, உனக்கு ராகவன் கூட தானே கல்யாணம் ஆயிருக்கு, நீ ராகவன் கூட பேச மாட்ற, எப்ப பாரு உங்க அத்தைக்கிட்டயே பேசிட்டு இருக்க, ஏமா உனக்கு ஒரு வேலை கூட ஒழுங்கா செய்ய தெரியாதா, முதல்ல சாமான் தேய்ச்சிட்டு இருந்தீங்க, அதை அப்படியே போட்டுட்டு துணி துவைக்கணும்னு வந்தீங்க, இப்போ துணி காய போடுறேன்னு மாடி மேல வந்திருக்கீங்க, ஒரு வேலை கூட நீங்க முழுசாவே செய்ய மாட்டீங்களா அப்படின்னு ராஜேஷோட அம்மாவை பார்த்து கேட்க, இங்க பாருங்க நான் ஒன்றும் இந்த வீட்டுக்கு வேலைக்காரங்க கிடையாது, நீங்க என் குடும்பத்துக்கு எவ்வளோ துரோகம் பண்ணிருக்கீங்கன்னு தெரியுமா? அதை முதல்ல மனசுல வச்சுக்கிட்டு பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோவமா போயிடுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் என்னவோ யோசிக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க கண்மணி சொல்லாம வந்து வள்ளிய மிரட்டிட்டு போறாங்க. நீங்க இப்படியெல்லாம் வந்து அத்தைக்கிட்ட நடந்துக்கிட்டீங்கன்னா இந்த விஷயம் மாமாக்கு தெரிஞ்சா கண்டிப்பா மாமா கோவப்படுவாரு அப்படின்லாம் சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் யோசிச்சுக்கிட்டு வள்ளி நின்றுட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.